நண்பர்களே, இந்த புகைப்படத்தை பார்த்தீங்களா? ஒரு மனிதருடைய கழுத்து பக்கத்தில் உள்ள போர்ஷன் தான் இப்போ உங்களுக்கு காட்டப்படுது. இதை பற்றி ஒரு விவரம் உங்களுக்கு சொல்கிறேன். பல வருடங்களாக தன்னுடைய ஸ்மார்ட் ஃபோனை தொடர்ந்து கீழே பார்த்தபடி இருந்த ஒரு 25 வயது இளைஞன் இறுதியில் தன் தலையையே தூக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கார். மருத்துவர்கள் செய்த பரிசோதனையில் கழுத்தின் பின்புறத்தில் ஒரு பெரிய வீக்கம், சிதைந்த முதுகெலும்புகள் மற்றும் முதுகு தண்டில் வடைப்பட்ட திசுக்கள் காணப்பட்டிருக்கு. இதனால் கழுத்து தசைகள் முற்றிலும் செயலிழந்து போயிருக்கு. அதனால் உணவை கூட விழுங்க முடியாத நிலைமையை சந்திக்க வேண்டியிருந்தது. இதனால் அவருடைய உடல் எடை வேகமாக குறைந்திருக்கு. ஒரு அரிய வகையான விஷயந்தான், ஆனால் ஆபத்தான நிலைமையில இருந்திருக்கு. கடைசியில் பல அறுவை சிகிச்சைகள்லாம் செய்யப்பட்டு உலோக கம்பிகள், அப்புறம் அந்த ஸ்க்ரூ திருகுகள், இதன் மூலமாக தான் அவருடைய கழுத்தை மீண்டும் ஓரளவுக்கு நிமிர்த்த முடிந்தது அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்கிறாங்க. ஒரு நிமிடம் நீங்கள் யோசிங்க, உங்களுடைய கழுத்து இப்போ எப்படி இருக்குது? வீட்டில் அதிக நேரம் மொபைலோடு இருக்காதீங்க. கொஞ்சம் நிமிர்ந்து பாருங்கள், சுற்றிலும் என்ன நடக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்கள். அது நல்ல ஒரு விஷயம்.